பலமான ஆகாரம் நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் ஞானத்தின் வீடும் ஏழு தூண்களும் என்கிற தலைப்பிலே ஆராய்ந்து வருகிறோம். நீதிமொழிகள் ஒன்பது ஒன்றில் ஞானம் தன் வீட்டை கட்டு தன் ஏழு தூண்களையும் சித்திரம் தீர்த்து. ஞானம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. வீடு, ஞானத்தின் வீடு என்பது சபையையும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேவ பிரசன்னத்தையும் குறிக்கிறது. ஏழு தூண்கள் என்பது எபிரேயர் ஆறு ஒன்று இரண்டின் படி கிறிஸ்துவை பற்றிய மூல உபதேசம். அதுதான் ஞானம், தேவ ஞானமாகிய கிறிஸ்து. அதே போல மனம் திரும்புதல், விசுவாசம், ஸ்நானங்கள், நித்திய நியாய தீர்ப்பு, கைகளை வைக்குதல், உயிர்த்தெழுதல், ஏழு தூண்கள். ஏழு அதுதான் வந்து அடிப்படை தூண்கள் தான் தாங்குகிறது கட்டடத்தை. அதன் பிறகு பூரணமாகுதல், பூரணராகும்படி கடந்து செல்வோமாக. பூரணராகுதல் என்பது அதற்கு மேலே கட்டடம் கட்டப்படுவது. அதைத்தான் நாம் இந்த தொடரிலே ஆழமாக தியானிக்க போகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக எபிரேயர் ஆறு ஒன்று, ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். ஏழு தூண்கள் என்று நான் சொன்னேன். இங்கே ஏழு உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்துவை பற்றிய மூல உபதேசம், மனம் திரும்புதல், விசுவாசம், ஸ்நானங்கள், கைகளை வைக்குதல், உயிர்த்தெழுதல், நியாயத்தீர்ப்பு. ஏழு காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏழு தூண்கள். கிறிஸ்துவை பற்றிய உபதேசங்களை நாம் முதலாவது ஞானம் என்கிற தலைப்பிலேயே பார்த்து விட்டோம். ஆகவே அதை மறுபடியும் தொடாமல் வீட்டை குறித்து, சபையை குறித்து, கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவதை பற்றி பார்த்துவிட்டு இப்பொழுது மற்ற ஆறு அஸ்திபார உபதேசங்களுக்கு நாம் கடந்து செல்கிறோம். முதலாவது அஸ்திபார உபதேசம் மனம் திரும்புதல். நம்முடைய மனது திரும்புவது என்கிற தமிழிலே போட்டிருக்கிறது.
ஹிந்தியிலே மன் ஃபிரானா, ஹிந்தியில ரொம்ப இன்னும் தெளிவாக இருக்கிறது, மனதை திருப்புதல். அதற்கு கிரேக்க வார்த்தை மென்டா நோயா, எம்இஎன் டிஏ என்ஓஐஏ, மென்டா நோயா என்பதுதான் கிரேக்க வார்த்தை. அதனுடைய அர்த்தம் மனதை மாற்றுதல், வாழ்வினுடைய திசையை மாற்றுதல், புதிய திசையிலே வாழ்விலே செல்லுதல் என்கிற அர்த்தங்கள் அதற்கு உண்டு. நம்முடைய மனதிலே ஒரு மாற்றம் ஏற்படுவது, நம்முடைய மனதை வேறு ஒருவரிடம் அல்லது வேறு ஒரு காரியத்தினிடம் திருப்புதல் என்று அர்த்தம் மனம் திரும்புதல் என்றால். மனம் திரும்புதல் என்றைக்குமே ரட்சிப்போடு பின்னி பிணைந்து வருகிறது. மனம் திரும்பாமல் ரட்சிக்கப்பட முடியாது. பழைய ஏற்பாட்டிலும் மனம் திரும்புதல் சொல்லப்பட்டிருக்கிறது. Bible இலேயே மிக முதலாக எழுதப்பட்ட புஸ்தகம் யோபின் புஸ்தகம். முதல் முதலாக சம்பவித்தது ஆதியாகமம் என்றாலும் முதன் முதலாக எழுதப்பட்டது யோபின் புஸ்தகம்தான். மனம் திரும்புதல் என்கிற வார்த்தை உபாகமத்தில் தான் முதல் முறையாக Bible இலே வருகிறது. ஆனால் முதல் முதல்ல எழுதப்பட்ட புஸ்தகம் யோபுல, யோபு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனத்துல மனம் திரும்புதலை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மனதை தேவனிடத்தில் திருப்ப வேண்டும். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் உன்னுடைய மனதை தேவனிடத்தில் திருப்ப வேண்டும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ஒருவன் மனம் திரும்புவதற்கு முன்பதாக அவனுடைய மனது எங்கே இருக்கிறது? யார் மீதோ இருக்கிறது. நம்முடைய மனது தேவனிடத்தில் திரும்பி இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி நாம் கண்டுபிடிப்பது? நம்முடைய மனது அதிகமாக யாரை நினைக்கிறது என்று நாம் கண்டுபிடிக்கணும், யோசிக்கணும், ஆராய்ஞ்சு பார்க்கணும். என் மனசுல நான் அதிகமாக யாரை நினைக்கிறேன், என் மனசுல எதை அதிகமாக நினைக்கிறேன் அப்படின்னு நம்ம மனசை கொஞ்சம் ஸ்டடி பண்ணணும், அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். அப்போ எதை அதிகமாக நான் நினைக்கிறேனோ அல்லது யாரை அதிகமாக நினைக்கிறேனோ என் மனசு அவங்க அவங்கள நோக்கி தான் இருக்கு. ஆண்டவரை அதிகமாக நினைத்தால் என்னுடைய மனசு ஆண்டவரிடத்துல திரும்பி இருக்கிறதுன்னு அர்த்தம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அவர் சர்வ வல்லவர். இந்த சர்வ வல்லவர் அப்படின்ற வார்த்தை யோபுல மிக அழகாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் அவரே சொன்னார், நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், ஆகவே எனக்கு முன்பதாக நீ உத்தமனாயிருன்னு சொன்னார்.
சர்வ வல்லமை. கடவுளால எல்லாத்தையும் செய்ய முடியும், அவரால் செய்ய முடியாதது ஒண்ணுமே இல்லை. ஆபிரகாமிடத்துல சொன்னார், உனக்கு என்னால குழந்தை கொடுக்க முடியும். அந்த அர்த்தத்துல தான் சொன்னார். என்னால உனக்கு குழந்தை கொடுக்க முடியும், நீ ஒழுங்கா நட அப்படின்னு சொன்னார். இப்ப யோபுவுக்கு என்ன சொல்லப்படுகிறது? உன்னுடைய மனதை நீ கர்த்தரிடத்துல திருப்பு, ஆண்டவரால உன் வாழ்க்கையை திரும்ப கட்டி எழுப்ப முடியும். அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நீங்க அந்த பகுதியில பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாம் வசனம் தொடர்கிறது, மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர். ஆண்டவர் திரும்ப கட்டுகிறவர். ஏன் ஆண்டவரிடத்துல மனசை திருப்பணும்? யோபனுடைய வாழ்க்கை இடிஞ்சு கிடக்குது. பிள்ளைகள் எல்லாம் இறந்துட்டாங்க, சொத்தெல்லாம் போயிடுச்சு, தொழிலெல்லாம் இழந்துட்டான், மனைவி கோச்சிட்டு போயிட்டா, சண்டை போட்டு போயிட்டா, உடம்புல இருக்கிற ஆரோக்கியமெல்லாம் போயிடுச்சு, வியாதியில இருக்கிறான். இடிந்து போன நிலையிலே ப யோபினுடைய வாழ்க்கை இருக்கிறது. இப்போ யோபினுடைய வாழ்க்கை திரும்ப கட்டப்படணும். திரும்ப அவனுடைய வாழ்க்கையை கட்டுகிறதற்கு அவர் வல்லமை உள்ளவர். ஆகவே அவரிடத்திலே உன் மனதை திருப்பு. இருபத்தி ஏழாம் வசனம், நீர் அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ண அவர் உமக்கு செவி கொடுப்பார். ஜெபத்தை கேட்கிறவர். முதல்ல நம்ம சொல்றதை மற்றவங்க கேட்கறதே கஷ்டம். இன்றைய காலத்துல எல்லாரும் மொபைலை பார்த்துட்டு இருக்காங்க. கணவன் ஒரு மொபைலை வச்சுட்டு உட்காந்துருக்காரு, மனைவி ஒரு மொபைலை வச்சுட்டு பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க. இவர் பேசும்போது அந்தம்மா கவனிக்கிறதுல மொபைலை பார்த்துட்டு இருக்கு, அந்தம்மா பேசும்போது இவர் கவனிக்கிறதுல மொபைலை பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் ஒருவரை சந்திக்க போனாலும் அதான் நடக்குது. அவர் மொபைலை பார்த்துட்டு இருக்கிறாரு, நம்ம சொல்றதை பாதி கேட்கிறாரு, பாதி கேட்க மாட்டேங்கிறாரு. அல்லது மொபைலை பார்க்காதவங்க கூட வேற எதையோ யோசித்துக்கிட்டு அல்லது வேற எதையோ செஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க, அல்லது பாதி கேட்குறாங்க. கேட்டாலும் பதில் கொடுக்கணுமே, நம்ம என்ன கேட்டோமோ அதுக்கு செய்ய வேண்டியதை செய்யணுமே. ஆண்டவர் செய்யக்கூடியவர், கேட்கிறவர், பதில் அளிக்கிறவர். ஆகவே அவரிடத்துல மனதை திருப்பு. இருபத்தி நாலாம் வசனம், அப்பொழுது தூளை போல பொன்னையும் ஆற்று கற்களைப் போல ஓப்பீரின் தங்கத்தையும் சேர்த்து வைப்பீர். பொண்ணும் வெள்ளியும் அப்படி தங்கம் அப்படி தூள் மாதிரி, மண்ணு மாதிரி, கல்லு மாதிரி சேரும், அவ்வளோ சேரும் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பொன்னை தருகிறவர், பணத்தை தருகிறவர், ஐஸ்வர்யத்தை தருகிறவர், செழிப்பை தருகிறவர். பணத்தை ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய வல்லமை அவரிடத்தில் உண்டு. ஆகவே அவரிடத்தில் திரும்பு என்று இங்கே சொல்லப்படுகிறது.
இருபத்தெட்டாம் வசனம், நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உமக்கு நிலைவரப்படும். ஒரு விஷயத்தை இதை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தா அந்த முயற்சி வெற்றி பெறும். வெற்றி பெற செய்கிறவர் ஆண்டவர். ஆகினாலே அவரிடத்துல மனதை திருப்பு. பொதுவா மனிதர்கள் ஒன்று பணத்து மேலே மனதை வச்சிருப்பாங்க, இல்லை வேலையின் மேலே வச்சிருப்பாங்க, தொழில் மேலே வச்சிருப்பாங்க, சிலர் படிப்பின் மீது வச்சிருப்பாங்க, சிலர் மனிதர்கள் மீது மனதை வச்சிருப்பாங்க. மனதை ஆண்டவர் மேலே வைப்பது தான் மனம் மனம் திரும்புதல். ஆண்டவரால பணத்தின் மீது மனதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பணத்தை தருகிறவர். ஆகவே பணத்தை தருகிறவர் மீது மனதை வைக்க வேண்டும். இங்க காரிய சித்தி, முயற்சியில வெற்றி, வெற்றி தருகிறவர். நாம் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சு முயற்சி எடுக்கும்போது அதில் வெற்றியை தருகிறவர். ஆகவே அவர் மீது நம்முடைய மனதை வைக்க வேண்டும். இருபத்தி எட்டாம் வசனம் ரெண்டாவது பகுதி, உம்முடைய பாதைகளில் வெளிச்சம் பிரகாசிக்கும். அவர் வெளிச்சத்தை கொடுக்கிறவர். நம்முடைய பாதையில வெளிச்சத்தை கொடுக்கிறவர். ஒரு ரோட்ல ராத்திரி போறோம்னா ஊருக்குள்ளதான் விளக்கு இருக்கும், தெரு விளக்கு இருக்கும், ஊருக்கு வெளியே இருக்காது. நம்ம வாகனத்தில் இருக்கிற வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம போகணும். அது மாதிரி தான் வாழ்க்கை பாதையிலும் சில நேரம் நம்ம வாழ்க்கை பாதை வெளிச்சமாக இருக்கும், சில நேரங்களில் இருளின் காலம்னு ஒன்று எல்லார் வாழ்க்கையிலும் வரும். அப்பொழுது சுத்தமாக பாதையில் வெளிச்சம் இருக்காது. நாம் வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், என்ன நடக்க போகுது, எங்கே போகிறோம் ஒன்றுமே தெரியாது. சுற்றி என்ன இருக்குது, யார் இருக்கா ஒன்றுமே தெரியாது. அப்போது கர்த்தருடைய வெளிச்சம் மட்டுமே, மற்ற வெளிச்சமெல்லாம் இருக்காது. கர்த்தருடைய வெளிச்சம் மட்டுமே ஒரு மனிதனுக்கு வழிகாட்ட முடியும். அப்படி நம்முடைய பாதையில வெளிச்சத்தை கொடுக்கிறவர். ஆகவே அவர் மேல மனதை வைக்கணும். இருபத்தி ஒன்பதாம் வசனம், மனுஷர் ஒடுக்கப்படும் போது திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல தாழ்ந்தோர் ரட்சிக்கப்படுவார்கள். ஏன் நீ ஆண்டவர் இடத்துல உன் மனதை வைக்கணும், மனதை திருப்பணும் ஆண்டவரை நோக்கி? ஒரு கஷ்டத்தில் இருக்கிற ஒருத்தனை பார்த்து நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா அவன் நல்லா ஆயிடுவான், ஆசீர்வதிக்கப்பட்டுருவான். உன்னுடைய வார்த்தையில ஒரு வல்லமை இருக்கும். திடப்பட கடவர்கள் என்று நீர் சொல்ல ரட்சிக்கப்படுவார்கள்.
அப்படி ஒரு, அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்க வாய் முகூர்த்தம், அவருடைய அவர் சொன்னது பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கருணாக்கு அப்படின்வாங்க வழக்கு பாஷையில். கருணாக்கு என்பதெல்லாம் ஒரு ஒரு மூட நம்பிக்கை. இது மனம் திரும்புகிறவனுடைய நாக்கு சொல்றது அப்படியே பலிக்கும். நீ நல்லா இருப்பேன்னு சொன்னா அவன் அவன் ஆசீர்வதிக்கப்படுவான். அதுக்கப்புறம் கடைசியா சொல்லப்பட்டிருக்கு உம் முப்பதாம் வசனம், குற்றமற்று இராதவனையும் கூட தப்புவிப்பார், உம்முடைய கைகளின் சுத்தத்தின் நிமித்தம் அவன் தப்பி போ தப்பி போவான். மனம் திரும்புறவன் அவன் மற்றவர்கள் தப்பி போவதற்கு அவன் ஒரு கருவியாக இருப்பான். அவனுடைய ஜபத்தாலோ அவனுடைய உதவியாலோ மற்றவர்களும் தப்பி பிழைப்பார்கள், காப்பாற்றப்படுவார்கள், விடுவிக்கப்படுவார்கள். மனம் திரும்புதல், தேவனை நோக்கி மனதை திருப்புவதில் இவ்வளவு விஷயம் இருப்பதாக ரொம்ப ஆழமா இந்த பகுதி சொல்கிறது. அதனால மனம் திரும்புதல்ன்றது ஏதோ பாவத்தை நினைச்சு அழுகுறது, ஏதோ பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு ஐயோ நான் பாவி, ஐயோ நான் பாவம் பண்ணிட்டேன் அப்படின்னு அழுகுறது மட்டும் இல்லை. தேவனை நோக்கி நம்முடைய மனதை திருப்புவது. இந்த ஆண்டனாவை சரியான டைரக்ஷன்ல திருப்புவாங்க. சரியான டைரக்ஷன்ல திருப்பினாதான் ஆண்டனா வேலை செய்யும். அந்த மாதிரி நம்முடைய மனதை சரியா ஆண்டவரை நோக்கி திருப்பணும். திருப்பினா அதுல இவ்வளோ விஷயம் இருக்கு, எவ்வளவு விளைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நம்ம மூலம் மற்றவர்கள் வாழ்க்கையிலும் இவ்வளவு விளைவுகள் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி மனதை திருப்பணும். எதுல இருந்து மனதை எடுக்கணும் அப்படின்னு எபிரேயர் ஆறு ஒன்று சொல்கிறது, செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல். செத்த கிரியைகள்ல இருந்து நம்முடைய மனதை எடுக்கணும். எடுத்து அதை தேவனை நோக்கி, ஜீவனுள்ள தேவனை நோக்கி திருப்பணும். மனிதனுடைய மனது செத்த கிரியைகளையே நினைச்சிட்டு இருக்கு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல கிரியைகளிலிருந்து மனம் திரும்புவதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் தங்கள் கிரியைகளிலிருந்து மனம் திரும்பவில்லை, தங்கள் வருத்தங்களாலும் தங்கள் புண்களாலும் பரலோகத்தின் தேவனை தூஷித்தார்களே அல்லாமல் தங்கள் கிரியைகளை விட்டு மனம் திரும்பவில்லை. இது நடக்க போகிற ஒரு விஷயம். அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி, இது நடக்க போகிற ஒரு தீர்க்க தரிசனம். அந்த ஆட்சியில அந்தி கிறிஸ்துவை வணங்குகிறார்கள், அந்தி கிறிஸ்துவையே கடவுளாக வணங்கி வாழ்கிறார்கள். ஆண்டவர் அவர்கள் மீது தண்டனையை செலுத்துகிறார். அவர்களுக்கு வருத்தங்கள், புண்களெல்லாம் வருகிறது.
நாக்க வேதனை தாங்க முடியாம நாக்க கடிக்கிறாங்க. ஆனாலும் தேவனை தூஷிக்கிறாங்களே தவிர மனம் திரும்பவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய ஆட்சி காலத்திலே அவர் மனிதர்கள் செய்யக்கூடிய மோசமான கிரியைகளை பற்றி வெளிப்படுத்தல் பதிமூணு ஐந்துல பெருமையை குறித்து வாசிக்கிறோம். பெருமை உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே போல வெளிப்படுத்தல் பதிமூணு ஏழுல பரிசுத்தவான்களோட அந்தி கிறிஸ்து போர் செய்வான். தேவ பிள்ளைகளோட சண்டை போடுறது, யாரோடையும் சண்டை போடக்கூடாது, பாவியோடையும் சண்டை போடக்கூடாது, துன்மார்க்கன் கூட கூட சண்டை போடக்கூடாது. ஆனா தேவ பிள்ளைகளோட சண்டை போடுறது ரொம்ப மோசம். தேவ பிள்ளைகளோட போராடுறது, அவர்களோட சண்டை போடுறது, அந்த ஒரு அது ஒரு செத்த கிரியை. அதே மாதிரி பன்னெண்டாம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணுல அந்தி கிறிஸ்துவையும் அவனுடைய சொரூபத்தையும் வலு சர்ப்பத்தையும் அவர்கள் வணங்குவார்கள். தவறான வழிபாடு, கர்த்தரை ஆராதிக்காமல் வேற எதையோ ஆராதிப்பது. Bible ல வந்து பண ஆசை, பொருளாசை ஆகிய விக்கிரக ஆராதனை போட்டிருக்கு. விசுவாசியா இருப்பான், ஆண்டவரை ஆராதிப்பான். ஆனா பண ஆசை இருக்குமானால் அவனுக்கு வந்து பணம் கடவுளாக மாறிவிடும் என்று Bible சொல்லுகிறது. இந்த காரியங்கள் எல்லாம் கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாக இருக்கின்றன. பத்தொன்பது லிஸ்ட் இருக்கு, அதுல பத்தொன்பது விஷயம் இருக்கு. அவைகளிலிருந்து நம் மனம் திரும்பணும். நமக்கு தெரிந்ததுதான். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் கடைசி பகுதியில நம்ம பார்க்கிறோம். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன. அவை ஆவன ஐந்து பத்தொன்பது கலாத்தியர்: விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள், பொறாமைகள், கொலைகள், வெறியாட்டுகள், களியாட்டுகள் என்பதலானவைகளே மாம்சத்தின் கிரியைகள். இதுதான் செத்த கிரியைகள். இவைகளிலிருந்து மனம் திரும்பணும். தேவனிட தேவனிடத்திலே மனம் திரும்பணும். மூன்றாவதா லூக்கா மூணு எட்டுல மனம் திரும்புதலின் கனிகளை குறித்து வாசிக்கிறோம். இப்போ வந்து மனதுக்குள் தான் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. மனம் திரும்புதல் என்றால் மனதுக்குள் தான் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது.
திசை வேறு திசையில மனம் திருப்பப்படுகிறது. இதுவரையும் பாவ கிரியைகளிலே இருந்த மனது இப்போது கர்த்தரை நோக்கி திருப்பப்படுகிறது. ஆனால் மனது உள்ளு மனதுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றம் வெளியிலே அது வெளிப்பட வேண்டும். என் மனது மாறி இருக்கிறது என்பது வெளியில தெரியணும். அதுதான் மனம் திரும்புதலின் கனி. மனம் திரும்புதல் என்பது ஒரு விதையை விதைக்கிற மாதிரி. விதையை விதைக்கிறோம், அதை மண்ணை போட்டு மூடிடுறோம், வெளியே தெரியாது. ஆனால் அது முளைச்சி வந்து கொஞ்ச நாள் கழித்து முளைச்சி வந்து கனி கொடுக்கிறது. கனி கொடுக்கும்போது தான் தெரிகிறது, ஆஹா இவ்வளோ நாள் இதுக்குள்ளே ஒரு செடி இருந்திருக்கு, மரம் இருந்திருக்கு, ஒரு விதை இருந்திருக்கிறதுன்னு தெரியுது. அதான் மனம் திரும்புதலின் கனிகள். லூக்கா மூணாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல யோவான் ஸ்நானகன் சொல்றான், மனம் திரும்புதலின் கனிகளை கொடுங்கள். நம்ம மனது மாறி இருந்தால் மட்டும் போதாது, அது செயல்களிலே அது விளங்க வேண்டும். சில உதாரணங்களை அவன் சொல்கிறான். அப்போ அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, ஜனங்க கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யணும்? மூணு பதினொன்னுல மூணு பத்துல கேட்குறாங்க, மூணு பதினொன்னுல பதில் சொல்றான் லூக்கால. அவர்களுக்கு அவன் பிரதி உத்தரமாக, இரண்டு அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், ஆகாரத்தை உடையவனும் அப்படியே செய்ய கடவன். உனக்கு தேவைக்கு அதிகமா துணிமணி இருந்தா இல்லாதவனுக்கு கொடு, உனக்கு தேவைக்கு அதிகமா ஆகாரம் இருந்தா இல்லாதவனுக்கு கொடு. இது ஒரு மனம் திரும்புதலின் கனி. இது எல்லாருக்கும் பொருந்தும், ஜனங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆயக்காரர், அரசு ஊழியர்கள், வரி வசூலிக்கிறவர்கள் பன்னெண்டாம் வசனத்தை வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யணும்? பதிமூணாம் வசனத்தில் சொல்கிறான், உங்களுக்கு உங்க நீங்கள் உங்களுக்கு கட்டளை இட்டு இருக்கிறதுக்கு அதிகமாய் ஒன்றும் வாங்காதிருங்கள். நீங்கள் வந்து எவ்வளோ வரியோ அந்த வரி மட்டும் வாங்குங்க, அதுக்கு மேலே அதிகமாக வாங்காதீங்க. இந்த வரி வசூலிக்கிறவர்கள், அது ஜிஎஸ்டியாக இருக்கட்டும், அது வருமான வரித்துறையாக இருக்கட்டும், அது உள்ளாட்சி வரி, பஞ்சாயத்து கார்பரேஷன் போன்ற வரிகளாக இருக்கட்டும், இதில் தான் அதிகமாக ஊழல் அதிகமாய் இருக்கக்கூடிய துறைகளிலே இந்த துறையும் ஒன்று. மத்திய அரசில் வருமான வரித்துறை தான் அதிகமாக ஊழலுக்கு வாய்ப்புள்ள துறை. நானே அதை நேரடியாக பார்த்துருக்கிறேன், அனுபவப்பட்டிருக்கிறேன். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் மதுரை கார்பரேஷனில் ஒரு பெரிய ஊழலை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒருத்தர் வழக்கு போட்டார் நீதிமன்றத்தில், சிலரை கைது பண்ணியிருக்காங்க, அதிகாரிகளை, ஆளுங்கட்சிக்காரர்களை கைது செய்திருக்கிறார்கள். பத்து வருஷமாக இந்த ஊழல் நடக்குதுன்னு சொல்லி பத்து வருஷம் கடந்த பத்தாண்டுகளாக அந்த வரி வசூலிப்பதில் என்ன ஊழல் நடந்தது என்று கண்டுபிடிப்பதற்கு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. விசாரணை நடத்துவதற்கு ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள்.
வரி வசூலிக்கிறவர்களை பார்த்து யோவான் ஸ்நானகன் சொன்னா, உங்களுக்கு எவ்வளோ வரியோ அதை மட்டும் வாங்குங்க. சில நேரம் ஜனங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுப்பாங்க. தொள்ளாயிரம் ரூபா வரினா நூறு ஆயிரம் ரூபாயை கொடுத்து, சார் நூறுரூவா நூறுரூவா நீங்கள் வச்சுக்கோங்க சார் அப்படின்னு வாங்க. திருப்பி கொடுத்துருங்க அந்த நூறுரூவாயை, வேண்டாம். கட்டளை இட்டதற்கு மேலே வரிக்கு மேலே ஒரு ஒரு ரூபா கூட வாங்காதீங்க. இது ஒரு மனம் திரும்புதலின் கனி. அந்த காலத்தில் நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னால், நாற்பது வருஷத்துக்கு முன்னால் கிறிஸ்தவன் சொன்னாலே பேர் கிறிஸ்தவன் கூட, அவன் கத்தோலிக்கனா இருக்கலாம், பேர் கிறிஸ்தவனா இருக்கலாம். கிறிஸ்தவன்னா லஞ்சம் வாங்க மாட்டான், ஊழல் பண்ண மாட்டான், நேர்மையா வேலை செய்வான்னு அரசாங்கத்தில் ஒரு பேர் இருந்துச்சு இருந்துச்சு. ஆனால் இப்போ பெரும்பாலும் லஞ்ச வழக்கு, ஊழல் வழக்கில் கைது பண்ணப்படுகிறவர்கள் பேரை பார்த்தா கிறிஸ்தவ பேரா இருக்கு. அவன் ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டான், அது வேற விஷயம். ஆச்சரியமா இருக்கு. அதனால அவன் சொன்னான், முன்னால பெண்கள் வந்து லஞ்சம் வாங்க பயப்படுவாங்க, வாங்க மாட்டாங்க. ஆனா இப்போ கைது செய்யப்படுகிற லஞ்ச வழக்கில் கைது செய்யப்படுகிறவர்களை பார்த்தா ஒரு பெண்களும் அதுல நிறைய இருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு. மனம் திரும்புதலின் கிரியைகள், கனிகள், எவ்வளோ வரியோ அதுக்கு மேலே வாங்காதீங்க. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்களாம் வந்து கேட்குறாங்க, காவலர்கள், போர்ச்சேவகர்கள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் என்ன செய்யணும்? பதினாலாம் வசனத்தில், நீங்கள் ஒருவருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதும் என்றும் இருங்கள். யாருக்கும் இடுக்கண் செய்யாதீங்க, யாருக்கும் கெட்டது செய்யாதீங்க. போலீஸ் மிலிட்ரினாலே கொஞ்சம் கடினமாக தான் நடந்துக்கணும். பல நேரங்களில் அது அவசியமாக இருக்குது. ஒரு கிரிமினல்கிட்ட போய் அன்பாக பேசிகிட்டு இருக்க முடியாது, அவன்கிட்ட கொஞ்சம் கடினமாக தான் பேசணும். தடியடி நடத்த வேண்டிய இடத்துல தடியடி நடத்தணும். கண்ணீர் புகை வீசும் போது கண்ணீர் புகை வீசணும். சுடு சுடணும்னு அவசியம் ஏற்பட்டால் சுடணும், அது தேவைதான், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒருத்தனுக்கு நியாயம் இல்லாமல் ஒருத்தனை அடிக்காதீங்க, நியாயம் இல்லாமல் ஒருத்தனுக்கு இடுக்கண் செய்ய வேண்டாம், இடுக்கண் செய்யாதீங்க. பொய்யாய் குற்றம் சாட்டாதீர்கள். எவனாவது ஒருத்தன் ஏமாந்தானா எண்பது சதவிகிதம் விசாரணை கைதிகள் தான் இருக்காங்க சிறையில். நான் ஒரு கணக்கெடுப்பு பார்த்தேன், புள்ளி விவரம். இந்தியாவின் சிறைகளில் இருக்கிறவர்கள் எண்பது சதவீதம் விசாரணை கைதிகள், இருபது சதவீதம் தண்டனை பெற்றவங்க. அப்போ வந்து விசாரணை கைதிகளாகவே பல வருஷம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க ஜாமீனில் வெளியே வந்துடுறாங்க. யாரும் கிடையாது, பணம் கிடையாது. உள்ளுக்குள்ளே ஜெயிலே பத்து வருஷம்லாம் இருக்கிறவங்களாம், அந்த மாதிரி லிஸ்ட் எடுத்தால் பத்து வருஷம் இருக்கிறவங்களாம் நிறையா இருக்கிறான், வருஷ கணக்கில் மாச கணக்கில்.
ஒரு ஏழை படிக்காதவன், ஆள் பலம் இல்லாதவனை ஒருத்தன் ஏமாந்தானா எல்லா கேஸையும் அவன் மேலே போட்டுருவாங்க. இதுவரையும் சால்வ் ஆகாத, பைசல் ஆகாத வழக்கெல்லாம், கண்டுபிடிக்காத வழக்கெல்லாம் ஒரு திருட்டு கேஸ்னா பத்து திருட்டு கேஸ் அவன் மேலே போட்டு எல்லாத்தையும் முடிச்சிடுறது. அவன் ஏமாந்தவனா இருந்தான். இது நடக்கிறது. அதனாலதான் யோவான் ஸ்நானகன் சொன்னான், பொய்யாய் குற்றம் சாட்டாது இருங்க, உங்க சம்பளம் போதுன்னு இருங்க. சில பதவிக்கு போயிட்டாலே, சில அரசு அதிகாரிகள் எனக்கு சொன்னாங்க, லஞ்சம் வாங்க வேண்டியதே இல்லை. சில குறிப்பிட்ட பதவி, ஒரு சில குறிப்பிட்ட அளவுக்கு அதிகாரி ஆயிட்டா, ஒரு குறிப்பிட்ட ஒரு மந்திரி பதவி, இந்த மாதிரி பதவிக்கு போயிட்டா தானா வரும். நான் வந்து ஒரு ஒருத்தர் அவர் இப்படி இந்த வார்த்தையை சொன்னார், கூடையை வச்சுக்கிட்டா போதும், ஒரு கூடையை வச்சுட்டு உட்கார்ந்தா போதும், தானா வந்து பணம் உழுந்துக்கிட்டே இருக்கும், நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டாம் என்று சொன்னார். உண்மைதான், அது நிஜம். உங்கள் சம்பளம் போதும் என்று இருங்கள். நமக்கு ஒருத்தருக்கு எந்த காசும் கேட்காம ரொம்ப அன்பா நேர்மையா ஒருத்தர் ஒரு வேலையை முடிச்சு கொடுத்தா ஒரு சின்ன கிஃப்டாவது கொடுக்குறோம், சார் இந்த கிஃப்டையாவது வச்சுக்கிடுங்க, ஒரு காஃபியாவது குடிங்கன்னு சொல்றோம். அப்படி செய்யாம பணமா கொடுக்குறவங்க, அதாவது தங்களுக்கு சட்டத்தை வளைச்சி ஒரு காரியத்தை செஞ்சு கொடு கொடுக்குற போது பணமா கொடுக்குறாங்க, பொருளா கொடுக்குறாங்க, அதெல்லாம் வேண்டான்னு எண்ணுங்கள். போ உங்கள் சம்பளமே போதும் என்று எண்ணுங்கள். ஒரு சாதாரண போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர், அவருக்கு வரக்கூடிய ஒரு மாதம் மாதத்துல லட்சக்கணக்கில் லஞ்சம் மட்டும் வருகிறது. ஒரு பத்திரப்பதிவு சார் பதிவாளர் லட்சக்கணக்கில் அவருக்கு ஒரு மாதத்துல பணம் வருகிறது. சில சில இடங்கள்ல, எல்லா ஊர்லேயும் சின்ன ஊர்களில் லட்சக்கணக்கில் வராது, கண்டிப்பாக ஆயிரக்கணக்கில் வரும். பெரிய ஊர்களில் லட்சக்கணக்கில் அவருக்கு வருகிறது. இதுதான் மனம் திரும்புதலின் கனி. மனம் திரும்புதலின் கனினா Bible ஐ தூக்கிட்டு வெள்ளைச்சேலை கட்டிட்டு அல்லது வெள்ளை ட்ரெஸ் போட்டுட்டு அல்லேலூயா தோத்திரம் போடுறது மனம் திரும்புதலின் கனி அல்ல. வாழ்க்கை மாறணும். லஞ்சம் வாங்க மாட்டேன், நேர்மையா இருப்பேன், அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்க மாட்டேன், அடுத்தவனுக்கு கொடுப்பேன், எனக்கு தேவைக்கு மீதியா இருக்கிறத மற்றவனுக்கு கொடுப்பேன், அது ரொம்ப முக்கியம். இதுதான் மனம் திரும்புதலின் கனிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகேயு அதை செய்தான். சகேயு இயேசுநாதர் இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுன்னு சொன்ன போது என்ன செஞ்சான்? என்னுடைய சொத்துல பாதியை நான் கொடுத்துட்றேன் ஏழைகளுக்கு, யார்கிட்டயும் அதை அநியாயமா வாங்கியிருந்தா நாலு மடங்கு திரும்ப கொடுக்கறேன்னு சொன்னான். அதான் மனம் திரும்புதலின் கனிகள். எத்தனை பேர் அந்த காலத்துல ரயில்ல டிக்கெட் எடுக்காம போனவங்க எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்ட பிறகு ரயில்வேல போய் பணம் கட்டியிருக்காங்க.
போய் பணம் கட்டியிருக்காங்க. இத்தனை மாதம் நான் ரயிலில் டிக்கெட் இல்லாமல் போயிருக்கேன், இந்தாங்க பணம் கட்டியிருக்காங்க, ரயில்வே ரெக்கார்டில் இருக்குது. இவ்வளோ வரதட்சணை கொடுங்கன்னு சண்டை போட்டு வரதட்சணை வாங்கினவங்க ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த வரதட்சணை கொண்டு போய் திரும்ப கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. இதான் மனம் திரும்புதலின் கனிகள். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், தோத்துறோம், அதனால் பழசை பற்றி எனக்கு கவலையே இல்லை என்பது அல்ல. நம் கனி கொடுக்கிற நம்முடைய மனம் திரும்புதல் கனி கொடுக்கிற மனம் திரும்புதலாக இருக்க வேண்டும். பிதாவே, Jesus வின் நாமத்தில் நாங்கள் எங்களுடைய மனதை உம்மிடத்தில் திருப்ப எங்களுக்கு உதவி செய்யும். செத்த கிரியைகள், மாம்சத்தின் கிரியைகளுக்கு அதிலிருந்து எங்கள் மனதை விலக்கி உம்மை நோக்கி திருப்ப, சர்வ வல்லவரிடத்தில் திருப்ப, எங்களை திரும்ப கட்ட வல்லவர், எங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்க வல்லவர், எங்களுடைய பாதையிலே வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்ய வல்லவர், நாங்கள் எங்களுடைய வார்த்தையிலே வல்லமையை கொடுக்கிறவர், எங்கள் மூலம் மற்றவர்களை விடுவிக்கிறவர். அப்படிப்பட்ட சர்வ வல்லவரிடத்தில் எங்கள் மனதை திருப்ப எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்க்கையில மனம் திரும்புதலின் கனிகள் இருக்க வேண்டும். மனதில் மட்டும் அது இருக்கக்கூடாது, வாழ்க்கையிலையும் அது பிரதிபலிக்கணும். அப்படிப்பட்ட மனம் திரும்புதல் தேவ பிள்ளைகள் நடுவிலே, சபையிலே, ஊழியக்காரர்கள் நடுவிலே, கிறிஸ்தவர்கள் நடுவிலே உண்டாக நாங்கள் செபிக்கிறோம். Jesus வின் மூலம் பிதாவே.